Chengalpattu மாவட்டத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளி மேற்கூரை இடிந்து விழுந்ததை அடுத்து அப்பள்ளி மாணவர்கள் தனியாருக்கு சொந்தமான ஆயில் மில்லில் அமர்ந்து பருவத் தேர்வு எழுதினர். திருப்போரூர் அடுத்த சிறுதாவூர் அரசினர் ஊராட்சி ஒன்றிய உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பில் மாணவர்கள் பயின்று கொண்டிருந்த போது திடீரென்று மேற்கூரை இடிந்து விழுந்ததில் ஐந்து மாணவிகளும் தலையில் காயம் ஏற்பட்டது. அப்பள்ளியை நேரில் ஆய்வு செய்த திருப்போரூர் எம்எல்ஏ பாலாஜி கட்டிடங்களை உடனடியாக சரி செய்து மாணவர்களின் பயன்பாட்டிற்கு வழங்கும்படி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்நிலையில் அருகில் உள்ள தனியாருக்கு சொந்தமான ஆயில் மில்லில் அமர்ந்து மாணவர்கள் இடைநிலை பருவத் தேர்வு எழுதி வருகின்றனர். மேற்கூரை இடிந்து விழுந்த பள்ளி கட்டிடம் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டு அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதாவால் காணொலி மூலம் திறந்து வைக்கப்பட்டது. திறந்து வைத்து எட்டு ஆண்டுகளில் பள்ளி கட்டிடம் இடிந்து விழுந்தது அப்பகுதி மக்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.